அடுத்ததாக வாழ்த்துரை வழங்க திருமதி நசீமா ரசாக் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
இங்கே வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். முதல்ல பெற்றோருக்கு வணக்கமும் நன்றியும். குழந்தைங்களை வந்து தமிழ் கற்றுக்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் ஆசைப்பட்டு எடுத்த ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. அது மட்டும் இல்லை, இப்போ விவசாயம் பற்றி அந்த நடந்த அந்த நடன நிகழ்ச்சியில் நீங்களுமே ஒரு பார்ட்டாக இருந்திருக்கீங்க. முதல் முதல்ல பெற்றோருக்கு நன்றி, அடுத்தது குட்டீஸ்க்கு, அதுக்கு அடுத்தது அத்தைகளுக்கு. அதாவது நம்ம ஆரம்பித்ததுலேருந்து பரதநாட்டியம், அதுக்கப்புறம் பாம்பு டான்ஸு, அதுக்கப்புறம் வில்லுப்பாட்டு, இப்போ வந்து முடிஞ்ச விவசாயம். எனக்கு ஆக்சுவலி புல்லரிச்சு போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த 25 குழந்தைகள் சேர்ந்து இதை பண்ணியிருக்காங்க. இதுக்கு பின்னாடி இருக்கிற இன்னும் சார் சொன்ன மாதிரி இன்றைக்கி நம்ம பார்க்குறதுக்கு பின்னாடி எவ்வளோ உழைப்பு இருக்குது, பெற்றோருடைய உழைப்பு. அதையும் தாண்டி நான் இங்கே இருக்கிற 15 அத்தைகளுக்கு வந்து நான் உங்கள் பேரை திருப்பி நான் ஒரு முறை என்னுடைய வாய் விட்டு சொல்லணும்னு ஆசைப்படுறேன். நான் பேர் சொல்ல சொல்ல நீங்கள்லாம் கை தட்டணும்னு சொல்லிட்டு நான் விரும்புகிறேன். இதுக்கு பின்னாடி தூண்களாக இருக்க அத்தைக்கும் முத்து சாருக்கும், அதாவது குழந்தைகளுடைய மாமாவுக்கும் முதல்ல மனமார்ந்த நன்றிகளும் வாழ்த்தும். இந்த அன்னை மொழி அறிவோமுடைய இந்த ஒரு சின்ன அந்த ஒரு இது மாதிரி ஒரு தமிழ் சொல்லிக் கொடுக்கணும்னு சொல்லிட்டு 2018 அணு வந்து ஆரம்பிக்கிறப்ப, என்னுடைய தோழி அணு ஆரம்பிக்கிறப்ப 5 அத்தைகள் இருந்தாங்க, 35 குழந்தைகள் இருந்தாங்க. இன்னைக்கு 15 அத்தைகள் இருக்காங்க, ஒரு மாமா, 200 குழந்தைகள் படிச்சுட்டு இருக்காங்க. இந்த 7 வருடத்தில் கிட்டத்தட்ட 500 குழந்தைகள் தமிழ் கற்று இந்த அன்னை மொழி அறிவோம்லேருந்து வெளியில் போயிருக்காங்க. சிறப்பு விருந்தினர் கார்த்திக் சார் சொன்ன மாதிரி 10 வருடம் கழித்து நம்ம பார்க்குறப்ப கண்டிப்பாக இந்த குழந்தைங்க வந்து அத்தைங்களை பார்த்து நம்மளுக்கு பெருமையாக இருக்கும். நான் என்னையும் சேர்த்துக்கிட்டேன், அதுக்கான காரணம் நான் பின்னாடி சொல்கிறேன். முதல்ல நான் அத்தையுடைய பேரெல்லாம் நான் வாசிச்சிடுறேன். எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது அவங்க பேர் எல்லா பேரையும் நான் சொல்லணும்னு சொல்லிட்டு. முதல்ல என்னுடைய தோழி அனு கங்காதரன், அவங்க எடுக்கிற ஒவ்வொரு முயற்சிக்கும் துணை நிற்கிற சார் கங்காதரன் சார் அவர்களுக்கும், திருமதி விக்னிபிரியா லக்ஷ்மண் துணைத் தலைவர், திருமதி புனிதா மஞ்சுநாதன் செயலாளர், திருமதி மாலதி அருள்கண்ணன் இணை செயலாளர், திருமதி ராஜேஸ்வரி முத்தமிழ் செல்வன் கல்வியில் ஆலோசகர், திருமதி கவியரசி ராஜேஷ். ப்ளீஸ் கைத்தட்டலாம், நான் வேணா கைத்தட்டிக்கிட்டே சொல்கிறேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. திருமதி தாட்சாயினி கார்த்திக் பாபு, திருமதி சிவரஞ்சனி செந்தில்குமார், திருமதி சாந்தி ராஜசேகர், திருமதி விஜயராணி சசிகுமார், திருமதி கலைவாணி காமேஷ், திரு முத்தமிழ் செல்வன், திருமதி சரண்யா ராமமூர்த்தி, நசீமா ரசாக். இந்த 15 அத்தைகளோட சேர்ந்து இந்த வரிசையில் கடைசி அத்தையாக இருக்க நான் ரொம்ப ஆசைப்படுறேன். நான் பெருசாக எதுவும் பண்ணாட்டாலும் அனுகிட்ட சொல்லிட்டு இருக்கேன், வாரத்தில் கதை சொல்கிற விஷயத்தையாச்சும் என்கிட்ட கொஞ்சம் விடுங்கன்னு சொல்லிட்டு அதை நாங்கள் ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் குழந்தையுடைய எக்ஸாம் சொல்லிட்டு இப்போதைக்கு நாங்கள் அதை நிறுத்தி வச்சுருக்கோம். உங்கள் எல்லாருக்குமே என்னுடைய நன்றி. அதுக்கப்புறம் தமிழில் பேசின பிரின்ஸிபல் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அவங்களுக்கும் AnnaimozhiArivoம் வந்து ஒரு தளம் கொடுத்து அவங்கள தமிழை பேச வச்சது. அருள்கண்ணன் சார் ரொம்ப அழகாக அந்த விவசாயத்தை பற்றியான கவிதைகள் சொன்னீங்க, வாழ்த்துக்கள் உங்களுக்கு. சிறப்பு விருந்தினராக வந்த கார்த்திக் சார் வந்து எதுக்கு சிறப்பு விருந்தினராக வந்திருக்காருன்னு சொல்லிட்டு எங்களுக்கு கரெக்டாக அதை வந்து எப்படி சொல்கிறது, அவர் இந்த நிமிஷத்தில் இந்த மேடையில் வந்து அவர் சொல்லியிருக்க விஷயங்கள் இது எல்லாமே மனசார வந்து ரொம்ப ரொம்ப நன்றி சார். நடுவராக என்னோட பயணம் செய்துக்கிட்டு இருக்க எங்களுடைய சசி அண்ணன், என்னுடைய நண்பர் ஆசிஃப் மீரான், அப்புறம் வந்து மொஹிதீன் சார், என்னுடைய நண்பன் சிவமணி, உங்கள் எல்லாருக்குமே நன்றியும் வாழ்த்துக்களும். இந்த 500 குழந்தைகள் இங்கேருந்து போயிட்டு இருக்காங்க, 200 குழந்தைகள் படிச்சுட்டு இருக்காங்க. கண்டிப்பாக இது 500 5000 5 லட்சமாக மாறும். அதுக்கான தொடர்ந்து நாங்கள் வந்து ஒரு குட்டி அணிலாக நான் கூடவே இருப்பேன் அனு. அந்த வாய்ப்புக்கு முதல்ல நன்றி. உங்கள் எல்லாருக்குமே நன்றியும் வாழ்த்துக்களும் என் அன்பும்.